இந்த மெக்காலே உருவாக்குன ஒரு கல்வி திட்டம் இந்தியாவில் இருக்குங்க. யாரோ ஒரு வெள்ளைக்காரன் உருவாக்குன ஒரு கல்வி திட்டம், அது மனிதனை அடிமைப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இந்தியாவுடைய பாரம்பரியத்தை சொல்கிற கல்வி இளைஞர்களுக்கு கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் எனக்கு ஒரு கற்பனை, இந்த இந்திய பாராளுமன்றத்தில் ஒரு தீர்மானம் போட்டு இந்தியாவுக்கான கல்வியை டிசைன் பண்ணுற பொறுப்பு உங்ககிட்ட கொடுத்துட்டா அந்த கல்வியில் நீங்கள் என்னெல்லாம் சேர்ப்பீங்க?
அப்படி கொடுக்குற வாய்ப்பு இல்லை இப்போதைக்கு. ஒரு இந்தியாவில் கல்விக்கு ஒரு அடிப்படையான தன்மை என்ன இருந்ததுன்னா, கல்வி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கல்வி என்றது, இந்த வித்யாபியாசம்ன்றது ஒரு சக்தி. இந்த சக்தி மனிதன் கையில கொடுக்கறதுக்கு முன்னாடி அவனுடைய மனநிலையில, உணர்வு நிலையில அவனு எல்லாமே அவனுக்குள்ள ஒரு பாகம்னு உணர்ற ஒரு தன்மை கொண்டு வரணும். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு கல்வி. இதனால ஒரு brammopathesam உருவாக்குனாங்க. கல்வி ஆரம்பிக்கணும்னா 12 வயசுக்கு கல்வி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி brammopathesam பண்ணிட்டு அப்படின்னு என்னன்னா, எல்லாமே நான் தான், இது அது தனி இல்லை, எல்லாமே நான் தான், எல்லாமே நான் தான், எல்லா உயிரும் நான் தான் என்ற ஒரு தன்மை அவனுக்கு சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் கல்வி அவன் என்னமே கற்றுக்கிட்டும். எந்த ஒரு கல்வி கத்துட்டாலே அதனால அவனு ஒரு சக்திசாலியான ஒரு மனிதனா மாறிக்குவான். இந்த சக்தி அவனுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி நானு நீனு, அவர் பிடிக்காது இவர் பிடிக்காது, இவர் சரி அவர் சரியில்லைன்ற தன்மை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு இந்த சக்தி நாம கொடுக்கணுன்ற ஒரு நோக்கம். கட்டாயமா அந்த நோக்கம் நாம் இப்போ கொண்டு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். எந்த விஞ்ஞானத்தினால எந்த ஒரு தொழில்நுட்பத்தினால நமக்கு சில நன்மைகள் வந்திருக்குதோ அதுக்கு 10 மடங்கு நமக்கு பிரச்சனை வந்திருக்குது. இந்த பிரச்சனை வர்றதுக்கு காரணம் என்னன்னா, அடிப்படையா இது உருவாக்குறவங்க இந்த ஒரு உணர்வு இல்லை. ஏதோ அவருடைய ஒரு கெரியர் அவர் உருவாக்கி போயே இருக்கணும். அது மனிதனுக்கு நல்லதா கெட்டதா இது எல்லாம் கவனிக்காம அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவன் உருவாக்கி போயே இருக்கணும், அவன் பிரைஸ் வாங்கிக்கணும், அவன் சம்பாதிச்சுக்கணும், இந்த மாதிரி ஒரு நோக்கத்திலேயே அது போய்க்குது. இது மனிதனுக்கு உண்மையா நல்லதா, இது தேவையா, இது வேண்டாமா என்ற ஒரு யோசிக்கிற சிந்திக்கிற ஒரு சமநிலை இல்லாம நம்ம சூழ்நிலை இருக்குது. இப்போ இந்த ஒரு வித்யாபியாசம்ன்றது, இந்த கல்வின்றது இவ்வளோ சக்தியான ஒரு தன்மையை இருக்கிறப்போ கட்டாயமா ரொம்ப பொறுப்பா இருக்கிறவங்க தான் அதை நாம் கொடுக்கணும். ஆனா இப்போ அந்த மாதிரி சூழ்நிலைக்கு வாய்ப்பில்லை. எல்லாருக்கும் கல்வி கிடைச்சிடுச்சு இப்போ, நல்லதுதான். ஆனா எல்லாருக்கும் கிடைச்சா எல்லாருக்கும் இந்த உணர்வு கூட கொண்டு வரலாம் இல்லையா?